அறிவாசான் தந்தை பெரியார் அன்னை மணியம்மையார் ஆகியோருடைய மிகப்பெரிய அருட்கொடையினாலே உருவாக்கப்பட்ட இந்த பெரியார் நூற்றாண்டு கல்வி வளாகத்தில் ஏறத்தாழ ஒரு பத்து அமைப்புகளிலே படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் பெரிதும் ஆண் பிள்ளைகளும் ஓரளவுக்கு என்று கலந்திருக்கக்கூடிய தொடக்கப்பள்ளி முதல் ஃபார்மசி காலேஜ் டிகிரி அல்லது ஆராய்ச்சி தகுதி உள்ள பிஹெச்டி வரையிலே போகக்கூடிய அவ்வளவு பிள்ளைய இருக்கக்கூடிய இந்த இடத்துல திராவிடர் திருநாளான தைப்பொங்கல் நாளை மாணவர்களும் மாணவிகளும் ஆசிரிய பெருமக்களும் ஒரு குடும்பம் போல இந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் இங்கே பார்க்கிறோம் மிகப்பெரிய அளவு வாழ்நாளிலே மிகப்பெரியது நம்முடைய எல்லாம் மூடநம்பிக்கையற்று அறுவடை திருவிழாவாக இருக்கக்கூடிய ஒரு உழவர் திருநாள்தான் இந்த பொங்கல் புத்தாண்டு என்பது எனவே இந்த பொங்கல் புத்தாண்டிலே கலந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் காரணம் எப்போதும் ஊர் சுற்றியாக நாடோடியாக இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு இந்த இல்லம்தான் எங்கள் முதல் வீடு முதல் இல்லம் அடுத்தது தான் மற்ற இல்லங்கள் அப்படி ஒரு குடும்பம் போல ஜாதி மதம் கட்சி எந்த வேறுபாடும் இல்லாமல் இங்கே பிள்ளைகள் திரண்டு எதிர்காலத்தில் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ இந்த மகிழ்ச்சி இந்த ஆண்டு இருந்து ஜனநாயகம் மதச்சார்பின்மை சமூக நீதி இவைகளெல்லாம் தழைக்கக்கூடிய நல்லாட்சிகள் வருகின்ற தேர்தலிலே உருவாக வேண்டும் ஏனென்றால் அரசியல் அல்ல முழுக்க முழுக்க நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்க ஏற்பாடு ஆகவே தான் இது கல்வி நிலையமாக இருந்தாலும் கல்வி ஓங்க வேண்டும் அனைவருக்கும் அனைத்தும் சமூக நீதி அடிப்படையில் கிடைக்க வேண்டும் என்பதையே இந்த பொங்கல் விழா செய்தியாக சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக தமிழ் மக்களுக்கும் இந்த மக்களுக்கும் அருமையான ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது வெள்ளம் புயல் போன்றவைகள் கடந்த ஆண்டிலே மக்களை அலைக்கழித்து கொண்டு இல்லாமல் புது வாழ்வு அவர்கள் பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு வெற்றி வரும் உழைப்பின் வாரா உறுதிகள் உழவோ என்ற அளவிற்கு இருக்கிறது எனவே தான் இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள் அத்தனை பேரும் ஒரு குடும்பமாக திரண்டிருக்கிறோம் இதுபோல நாடே ஒரு சமத்துவ குடும்பமாக சமூகநீதி குடும்பமாக இருக்க வேண்டும் என்று பொங்கலோ பொங்கல் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் அயோத்தியில் ராமர் கோயில் கருத்து ராமர் கோயிலை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றவில்லை என்பதை நாங்கள் சொல்லவில்லை நாலு சங்கராச்சாரியார்களே சொல்லி இவருக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று கேட்கிறார்கள் எனவே சனாதனத்தை மீறி இருக்கிறார் அவர்கள் சொல்லுகிற சனாதனத்துக்கு விரோதமாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்போகிறார்கள் அதில் அதன் காரணமாகத்தான் பல எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட நாங்கள் அதில் கலந்து கொள்வதாக இல்லை என்று இந்தியா கூட்டணியிலே பெரும்பாலோர் மறுத்திருக்கிறார்கள் அதை வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் காரணம் பக்தி என்பது அவரவருடைய தனி விஷயம் தனி சொத்து அதே நேரத்தில் இதை தேர்தலுக்கு பயன்படுகிறார்கள் ஒரு திரைப்படத்திலே கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினார் ராமன் எத்தனை ராமன் அடி என்று அதுபோல இப்போது வருகிறது தேர்தல் ராமன் ஆகவேதான் கட்டி முடிக்கப்படாத ஒன்றை இவர் பிரதிஷ்டை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று தெளிவாக நாலு சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறார்கள் மதத்துக்கு அத்தாரிட்டி சங்கராச்சாரியாரே தவிர இவர் அல்ல அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு அதை எதிர்த்தவர்களையெல்லாம் பார்த்து இவர்கள் சனாதனத்துக்கு விரோதிகள் இந்து மத விரோதிகள் ஆகவே இவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று கேட்கிற பாஜகவை பார்த்து நாங்கள் கேட்பதெல்லாம் நாலு சங்கராச்சாரியார்களும் இந்து மத விரோதிகளா முடிந்தால் நீங்கள் அதை அறிவியுங்கள் இல்லாவிட்டால் மற்றவர்களை பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள் என்பதுதான் எனவே தான் இந்த ஆண்டு

அவர் எதில் ஏறுறதுன்னு தெரியாமல் வெளியிலே நின்றுட்டு இருந்தார் இப்போ கதவு இதில் கொஞ்சம் திறக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்த உடனே முதல்ல மற்றவர்கள் ஆண்டிகள் கட்டினார்களா அரசர்கள் கட்டினார்களா மக்கள் கட்டினார்களா என்பதை ஓபிஎஸ் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முன்னால் அவர் என்ன சொல்கிறாரு ஈபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா பழனிசாமி இவர் ஜெயிலுக்கு போவார் அவர் என்ன சொல்கிறாருன்னா அவர் இவர் பன்ன பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாருன்னா அவர் வந்து பழனிசாமி திகார் ஜெயிலுக்கு போவார் ஒவ்வொருத்தரும் ஜெயிலையே முடிவு பண்ணிட்டாங்க எந்த ஜெயிலுன்னு இதுவரையில் ஒன்றை உப்பு கொண்டு இருக்காங்க என்னென்னா கோட்டைக்கு போக மாட்டோம் அது சாலின்னு தான் போவார் ஆகவே தான் நாங்கள் கோட்டைக்கு போக மாட்டோம் ரெண்டு பேரும் மாறி மாறி ஜெயிலுக்கு போவோம்னு சொல்கிறாரு எனவே நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் மடத்தை பார்க்குறது நல்லது ஆகவே தான் அவருடைய ஆராய்ச்சி இருக்க மடத்துக்காவது போகணும்னு நினைக்கிறாரு அவர் பரிதாபத்துக்குரிய அளவுக்கு அப்படியெல்லாம் புகழ்ந்தாலாவது தனக்கு அந்த கூட்டணியில் இடம் உறுதியாக ஏன்னா அந்த சந்தேகப்படுறாரு அவர் எங்கே போகிறதுனே தெரியல ஆண்டுகளுக்காவது மடம் இருக்குது இவருக்கு அது கூட இல்லை இடம் இல்லை அவங்களுக்கு மடம் தேடுறாங்க இவர் இடம் தேடுறாரு அவ்வளோதான் தவிர வேற ஒன்றுமே இல்லை அதெல்லாம் வந்து அறிவிக்க வேண்டியவர் அறிவிக்கணும் அவருக்கு அதனுடைய தகுதி இருக்கா இல்லையாங்கிறத முடிவு செய்ய வேண்டியது அத்தனையும் முதல்வர் எனவே யாரை போடுறது யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கறதுங்கிறது நீங்களோ நானோ அல்ல மற்றவர்களோ அல்ல ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கவர்னரோட கூட அதிக பிரசங்கித்தனமாக செஞ்சு மூக்கொடைப்பட்டிருக்கிறார் ஏற்கனவே அந்த அமைச்சர் நியமனத்தில் ஆகவே தான் மற்றவர்கள் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அதனுடைய பணியை ரொம்ப சிறப்பாகவும் அடக்கமாகவும் செய்து கொண்டிருக்கிற உதயநிதி எல்லா தகுதியும் படைத்தவர் நன்றி